பெரிய பொண்ணு, இன்னும் எவ்வளோ தூரம் போயினே இருப்ப?
இருங்கக்கா, கூட்டமாக இருக்க இடமா பார்க்குறேன். அங்கே வச்சு தானே விற்கும். இந்த இடம் பாருங்க, நல்லா இருக்கு தானே? ஆ, இங்கே இறங்கிடலாமா?
இங்கேயா பஸ் எல்லாம் போதேடி, வண்டிலாம் போதே, மெயின் ரோடா இருக்கே இது.
ஆமாக்கா, இங்கே தான்க்கா கூட்டம் நடமாட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம இங்கே வச்சு விற்க ஆரம்பிச்சிடலாம்.
சரி, உங்க ஊரை பத்தி உனக்கு தான் தெரியும். சரி, இறக்கிடலாம். ம், நிறுத்து வண்டியை.
வண்டி ஸ்டாண்டு போட்டாச்சு. ம் அக்கா வண்டி மேலே வச்சு விற்கலாம்க்கா.
ஏடி, வண்டி சூடு தாங்குமாடி?
கீழே அட்டை போட்டு வச்சுக்கோங்க, சூடு நல்லா தாங்கும்.
அப்போ சரிதான்.
பிரியாணி பிரியாணி பிரியாணி, சூப்பரான பிரியாணி, சுவையான பிரியாணி, வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
ஆமா ஆமா, எல்லாரும் வாங்க. சிக்கன் பிரியாணி வேணுமா? ஓடி வாங்க ஓடி வாங்க. எங்க கையால செஞ்ச பிரியாணி, வீட்டில் செஞ்ச பிரியாணி, சூப்பர் பிரியாணி, ஆரோக்கியமான பிரியாணி, வாங்க வாங்க.
என்னக்கா எல்லாரும் பார்த்துன்னு போகிறாங்க, ஒருத்தர் கூட வாங்கிறதுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
இப்போதானே வந்திருக்கோம், வருவாங்க வருவாங்க, அதுக்குள்ள அவசரப்படாத.
கீதா பொண்ணு வேற, ஆ பிரியாணி குண்டா திருப்பி எத்தனை வருவாங்களா, நம்ம சாப்பிடலாமா வீட்டுக்கு எத்தனை போகலாமா அப்படின்னு கனவு கண்ணு உட்காந்துருப்பா. அவள் காரடி மணி தான் முதல் சுற்றி போகணும் அந்த பிரியாணிக்கு.
சரி விடு விடு, கொஞ்ச நேரம் பார்க்கலாம், யாருன்னா வருவாங்க.
ஐயா எல்லாரும் பார்த்துக்கினே போகிறீங்களே, வந்து வாங்கி சாப்பிடுங்க, சாப்பிட்டதுன்னா தெரியும் பிரியாணி எப்படி இருக்குன்னு. வாங்க வாங்க.
அக்கா பிரியாணி எவ்வளோ?
எங்கே குரல் கேட்குது? எங்கே அது?
பின்னாடி திரும்பி பாரு.
பிரியாணிப்பா ஒரு பிளேட் வாங்கினா ஒரு பிளேட் ஃப்ரீ.
நெது ஒரு பிளேட் வாங்கினா ஒரு பிளேட் ஃப்ரீயா? அப்படியே இருங்க இருங்க, நான் போய் என் ஃப்ரெண்டுங்களாம் கூட்டுன்னு வரேன். ஐயா இன்னைக்கு நல்ல வேட்டை.
டேய் ஒரு பிளேட் எவ்வளோ முதல் கேட்டுட்டு போடா.
அது எவ்வளோ இருந்தா என்ன, நான் போய் என் ஃப்ரெண்டுங்களாம் கூட்டுன்னு வரேன்.
என்ன ஓட்டம் ஓடுறான் பார்த்தியா?
பெரிய பொண்ணு, ஒரு பிளேட் பிரியாணி எவ்வளோ?
நூறுரூபாக்கா?
ஒரு பிளேட்டு வாங்கினா ஒரு பிளேட்டு ஃப்ரீன்னு சொல்லியிருக்கே, நம்மளுக்கு கட்டுப்படி ஆகுமா?
ஆ தாராளமாக கட்டுப்படி ஆகும்க்கா. நம்மனா கடை வச்சு வாடகை கொடுத்து அப்படியே நடத்த போகிறோம். நம்ம இந்த ரோட்டில் தான் நின்று இருக்கோம். நம்ம வாடகை கிடையாது, எதுவுமே கிடையாது நமக்கு, அதனால கட்டுப்படி ஆகும்.
டேய் இங்கே தான்டா ஒரு பிளேட் பிரியாணி வாங்கினா ஒரு பிளேட் பிரியாணி ஃப்ரீயாக தராங்களா? ஒரு பிளேட் வாங்கினா ஒரு பிளேட் ஃப்ரீனா காக்கா பிரியாணி இருக்கு போதுடா, பயமா இருக்குது சாப்பிடறதுக்கு.
டேய் தம்பிங்களா, ரொம்ப குசும் அதிகம் தானே உங்களுக்கு. எங்கள் கம்பெனியை டெவலப் பண்ணுறதுக்காக நாங்கள் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துன்னு இருக்கோம். இது ஒன்றும் காக்கா பிரியாணி கிடையாது, ஒன்றும் கிடையாது. வேணா சாப்பிடுங்க, வேணா ஓடிப்போங்க.
பெரிய பொண்ணு கோவப்படாத, சின்ன பசங்க தானே. ம் விடு, கோவப்படாத.
சின்ன பசங்க மாதிரியே பேசுதுங்க, விஷம் பூச்சிங்க, விஷம் விஷம்.
சரி சரி, கோவப்படாதீங்கக்கா. நாலு பிளேட் பிரியாணி கொடுங்க.
டேய் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இல்லை பசங்களா, பிரியாணி நல்லா இருக்குதா?
ஆ ரொம்ப நல்லா இருக்குதுக்கா.
ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு. என்ன நீங்கள் ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கீங்க, ட்வின்ஸா?
ஆமாக்கா, ட்வின்ஸ் தான்.
ஆ பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லையா?
ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஆ சூப்பராக இருக்கு.
இப்போ எதுக்கு உங்களுக்கு ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் கொடுத்துருக்கோன்னா, இந்த பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டில் போய் உங்கள் அம்மா கிட்ட அப்பா கிட்டலாம் சொல்லணும். ஆ அவங்க ஏதாவது ஃபங்க்ஷன் வீட்டில் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் அப்போ வந்து எங்களுக்கு ஆர்டர் கொடுக்கணும். நாங்கள் வந்து சாப்பாடுலாம் செஞ்சு எடுத்துன்னு வந்து உங்கள் வீட்டில் கொடுப்போம். ஆ அதுக்கு தான் நாங்கள் இந்த ஆஃபர் கொடுக்குறோம். நீங்கள் போய் சொல்லுவீங்களா எல்லாரும் வீட்டில் போயிட்டு?
ஆ கண்டிப்பாக சொல்லுவோம். ஆ கண்டிப்பா
அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டயும் சொல்லுங்கள். உங்களோட வாட்ஸ்அப்லேயும் ஸ்டேட்டஸை வைங்க. இந்த மாதிரி பெரிய பொண்ணு கேட்டரிங் சர்வீஸ் அந்த மாதிரி பிரியாணி வந்து நல்லா சூப்பராக செஞ்சு தராங்க, நம்ம எந்த சாப்பாடு செஞ்சு கேட்டாலும் செஞ்சு தருவாங்க அப்படின்னா உங்கள் ஃபோட்டோ உங்கள் ஃபோனில் ஸ்டேட்டஸை வைங்க. புரிஞ்சுதா? ஆ கண்டிப்பாக ஸ்டேட்டஸ் வச்சிடறோம்.
பெரிய பொண்ணு சூப்பர் விளம்பரம் தான், சீக்கிரமா பிக்கப் ஆயிடும்னு நினைக்கிறேன்.
அக்கா இது என்னோட வெற்றி மட்டும் இல்லைக்கா, நம்ம எல்லாரோட வெற்றி.
பெரிய பொண்ணு வியாபாரம்லாம் எப்படி இருந்தது?
ஆ பெரியம்மா எல்லாத்தையும் நாங்கள் விற்றுட்டோம். வியாபாரம்லாம் சூப்பராக இருந்தது.
ஏதாவது ஆர்டர் கிடைச்சதா?
ஆ நாங்கள் எல்லாருக்கையும் சொல்லிட்டு வந்திருக்கோம். ஆர்டரு சீக்கிரத்தில் கிடச்சிரும், நமக்கு நிறைய ஆர்டர் வரும்.
ஆமாங்கம்மா, எல்லாருக்கிட்டையும் நாங்கள் சொல்லிட்டு வந்திருக்கோம், நிறைய ஆர்டர் கிடைக்கும். ஆர்டர் கிடைச்சா நல்லது தான்.
அப்படியே வாயிலே குத்துனான்னு வச்சுக்கேன், அவ்வளோதான் உனக்கு.
ஏன் பெரிய பொண்ணு கோவப்படுற? உண்மையை தானே சொல்கிறேன். உண்மைகள் சில நேரம் கசக்க தான் செய்யும், அதுக்கு கோச்சிக்கலாமா?
ஆமாம் ஆமாம் சரியாக தான் சொல்கிறேன். உன்னெல்லாம் கூட வச்சுங்க இருக்க வரைக்கும் கஷ்டம் தான் எல்லாமே.
சண்டை ஆரம்பிச்சிட்டாங்களா? கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டாங்களே. பெரிய பொண்ணு ரொம்ப டயர்டா இருக்க போல இருக்கு, வா வீட்டுக்கு போ, போலாம், போய் காஃபி குடிக்கலாம் வா. ஐயா காஃபி எங்களுக்கும் போட்டு கொடுங்க அப்படியே.
வேறு வீட்டு பக்கம் வீட்டு பக்கம் எனக்கு கால் வச்சிங்க அவ்வளோதான். காஃபி கிடையாது, ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஓடுங்க உங்க வீட்டுக்கு.
பெரிய பொண்ணு இரு, நானே போட்டு தரேன் காஃபி. உட்காருங்க, இங்கே உட்காருங்க, எல்லாருக்கும் போட்டு வரேன். கோமதி அக்கா தான், கோமதி அக்கா தான். ஆ எல்லாரும் உட்காருங்க, காஃபி குடிச்சிட்டு போகலாம்.
ஓசினா எப்படி அலையுது போய்? ஏன் உங்கள் வீட்டில் எல்லாம் பால் இல்லையா? என் வீட்டில் போட்டு போய் குடிக்க வேண்டியது தானே?
பால்லாம் இருக்குதான், யார் இல்லைன்னு சொன்னது. அது நம்மளே போட்டு நம்மளே குடிக்கணும்னா கொஞ்சம் கடுப்பா இல்லை. இந்த மாதிரி ஓசில் போட்டு கொடுத்தாங்கன்னா குடிக்க டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்குது. நானே போட்டு நானே குடிச்சா நல்லாவே இருக்க மாட்டேங்குது.
அப்போ நீ என்ன பண்ணுறேன்னா காஃபியில் சர்க்கரைக்கு பதில் உப்பு போட்டு குடி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
உப்பா சி. சரி சரி அப்படியே பேசினே இருங்க, நான் போய் காப்பி போட்டு வரேன். செய்தியில் பார்த்தீங்களா, சென்னை ஃபுல்லாக எவ்வளோ தண்ணி வந்து மக்கள்லாம் எப்படி த தத்தளிச்சுன்னு இருக்காங்க.
ஆமாம் பெரியம்மா பார்த்தா ரொம்ப கஷ்டமாக போச்சு. தண்ணிலாம் வடியாமல் அப்படியே ஒரு ஒரு வீடு அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆமாம், நம்ம ஊர் சைட்லாம் லேசாக தான் மழை பெஞ்சுது, அதனால நம்மளுக்கு கஷ்டம் தெரியல. ஆ பாவம் மெட்ராஸ்லாம் அப்படியே கழுத்தளவு தண்ணியெலாம் நடந்து போயிருக்காங்க, நாய்க்குட்டிலாம் தூக்கின்னு.
நீலாம் அங்கே பிறந்திருக்கணும், தப்பி தவறி இங்கே பிறந்ததுனால நல்லா ஜாலியாக இருக்குது.
அம்மா அங்கேயா? நினச்சாலே பயமாக இருக்குமா எனக்கு. ம் காஃபி எல்லாருக்கும் வந்துச்சா?
ஆ எல்லாருக்கும் வந்துச்சுங்கக்கா, நீங்கள் உட்காந்து குடிங்க.
கோமதி அக்கா, உங்கள் வீட்டில் ஒரு சில்வர் டம்ளர் கூடவா இல்லை? ஆ அப்படி இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் கப்பில் எதுவும் ஊற்றி கொடுத்துக்கலாம்ல? இதுதானே அசிங்கமா ஆ கொடுத்துருக்கீங்க. என்னது அசிங்கமா? இந்த மண் கப்பில் குடிக்கிறது அசிங்கமா இருக்கா உனக்கு?
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? இந்த கழுதைக்கு ஏன்க்கா இதில் கொடுத்தீங்க மண் கப்பில்? அதுக்கு வந்து கொட்டாங்குச்சி ஊற்றி கொடுக்குது தானே?
எது கொட்டாங்குச்சி இல்லையா? எனக்கு கொட்டாங்குச்சிலாம் வேணாம்பா.
ம் பிளாஸ்டிக் கப்பில் குடிக்கிறதுனால கேன்சர்லாம் வருது, உடம்புக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செய்தி இல்லை அங்கங்கே நீ கேள்விப்பட்டதில்லை சொல்லி தானே இருக்காங்க. ஆனால் இந்த மண் கப்பில் குடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது நம்மளுக்கு. அதனால தான் கோமதி அக்கா வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் இதில் கொடுத்துருக்காங்க. அது கூட இந்த அறிவு கட்டணத்துக்கு தேத்த பற்றியா?
நான் அதுக்கு சொல்லலை, இதெல்லாம் கழுவி வச்சு பத்திரமா பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம், கீழே வந்துச்சுன்னா உடஞ்சி போயிடும், அதுக்கு தான் சொன்னேன். இப்போ வந்து பிளாஸ்டிக் கப்னா நம்ம குடிச்சிட்டு அப்படியே தூக்கி கடாசிடலாம். ஆ தொலைக்க வேண்டிய வேலை கூட கிடையாது.
ஆமாம், குடிச்சிட்டு அப்படியே தூக்கி கடாசிடலாம், ஒரு ஃபுல்லாக குப்பையாயிடும். அப்புறம் வந்து ஒரு செடி வளராது, ஒரு தண்ணி கூட பூமி உறிஞ்சாது. அப்படியே இந்த பூமியை நாஸ்தி பண்ணிடலாம்.
ஒன்றுமே இல்லாத கதைக்கு எப்படி பேசுகிற போகிறேன்?
இது ஒன்றுமே இல்லாத கதையா? ஆ, அந்த காலத்தில் வந்து சாப்பாடுலேருந்து குழம்புலேருந்து எல்லாமே இந்த மண் பாத்திரத்தில் தான் செஞ்சாங்க. ஆ, இப்போ தான் வந்து எல்லாம் சோம்பேறி ஆகி போச்சுங்க.
சரியா சொன்ன பெரிய பொண்ணு. எங்கள் வீட்டிலலாம் இப்பயும் எல்லாமே மண் பாண்டத்தில் தான் செய்வாங்க சமையல் எல்லாமே. நான்லாம் இது வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்குன்னு எதுக்குமே போனது கிடையாது. இந்த குழந்தை டெலிவரிக்காக மட்டும், அந்த குழந்தைக்கு தடுப்பூசி போகிறதுக்கு அதுக்காக மட்டும்தான் நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கே போயிருக்கேன். மற்றபடி ஜுரம், காய்ச்சல், உடம்பு சரியில்லை, மற்றபடி எந்த ஒரு பிரச்சனைக்காகவும் எங்கள் வீட்டில் இருந்து நாங்களும் ஹாஸ்பிட்டலுக்கே போனது கிடையாது. தெரியுமா உனக்கு? ஓ, இதில் இவ்வளோ விஷயம் இருக்குதா?
கோமதி அக்கா, காஃபிலாம் குடிச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த மண் பாண்டத்தில் செய்யறதுனால என்னென்ன நன்மை, அதை எப்படி பழக்குது, அதெல்லாம் நீங்கள் சொல்லி தரீங்க இப்போ.
ஆமாக்கா, மண் பாத்திரத்தில் செய்யுங்க, அதான் நல்லது நல்லதுன்னு சொல்கிறீங்க. அந்த மண் பாத்திரத்தை வாங்கி வந்து செஞ்சால் மண் வாசனை அடிக்குது, சாப்பிடவே பிடிக்க மாட்டேது. ஆமாம், கீதா சொல்கிறது கரெக்ட் தான். அதில் வந்து எண்ணெய் ஊற்றுனா எண்ணெய் காணாமல் போயிடுது, அதில் எல்லாம் அந்த பாத்திரமே குடிச்சிடுது. அப்போது உங்களுக்குலாம் வந்து அந்த மண் பாத்திரத்தை எப்படி பழக்கிறதுன்னு தெரியல, அதுதான் விஷயம்.
அதை தான்க்கா நானும் சொல்கிறேன்.
ஒரு நிமிஷம் இருங்க,
ஒரு நிமிஷம் என்ன எங்கே உள்ள ஓடுது?
எல்லாரும் நல்லா கவனிங்க.
ஆ, நல்லா கவனிக்கிறோம்.
மண் பாத்திரத்தில் நம்ம சமைக்கிறதுனால அந்த சமையலை வந்து நல்லா ருசியாக இருக்கும், நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். எந்த கெமிக்கலும் கலக்காம நல்லா ஆரோக்கியமான நமக்கு ஒரு சமையலாகவும் கிடைக்கும்.
ஆமாம், அது தெரிஞ்ச விஷயந்தான்.
இந்த மண் பன் பாத்திரம்லாம் வாங்கி நம்ம சமைக்கிறதுனால நாட்டுக்கும் ரொம்ப நல்லது, நம்ம வீட்டுக்கும் ரொம்ப நல்லது.
நம்ம வீட்டுக்கு நல்லதுன்னு தெரியும், நாட்டுக்கு எப்படி நல்லது?
ஆமாம், இதை விற்கிறவங்களாம் வந்து நம்ம வாங்கினாதானே அவங்களுக்கு காசு கிடைக்கும், அவங்களோட குடும்பம் நடக்கும். அப்போது நாட்டுக்கு ரொம்ப நல்லது இல்லையா, சிறு சிறு வியாபாரிகளுக்குலாம்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறது கூட சரிதான்.
அக்கா முக்கியமான விஷயத்துக்கு வாங்க, இதை எப்படி பழக்கிறது அதை முதல்ல சொல்லுங்க. ம் சொல்கிறேன் சொல்கிறேன். இப்போ இந்த சட்டியை நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம் வச்சுக்கோங்க புதுசாக. இந்த சட்டியை வந்து இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக ஒரு அன்ன குண்டானில் ம் தண்ணி பிடிச்சி ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிட்டு அது உள்ள இந்த சட்டியை அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக அந்த சட்டி வந்து அந்த தண்ணியிலேயே ஊறணும். மறுநாள் காலையில் இதே வெளியில் எடுத்து வச்சு காய வைக்கணும், வெளி வெளியில் வெயிலில். ம் அப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம அரிசி கழுவின தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அரிசி கழுவி ஊற்றுவோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து இந்த சட்டி ஃபுல்லாக ஊற்றி அடுப்பில் வச்சு கொஞ்சம் கொதிக்க விடணும். இது நல்லா கொதிச்சுன்னா பொங்கி கீழே ஊற்றிடும். நம்ம கொதிக்கிற ஸ்டேஜ் வரும்போது அதை வந்து இறக்கிடணும் கீழே. அந்த மாதிரி ஒரு மூணு வாட்டி நாலு வாட்டி ஒரு நாலு நாள் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வாட்டி அந்த மாதிரி நாலு நாள் நம்ம தொடர்ந்து செய்யும் போது இந்த சட்டி வந்து நல்லா பழகிடும். அதில் சின்ன சின்னதாக இருக்க அந்த ஏர் பபிள்ஸ் சொல்லுவாங்கள்ல, இந்த காற்று ஓட்டெல்லாம் இருக்கும்ல, ம் அதில் அடைஞ்சிரும். ம் அப்போது நாலு நாள் நம்ம வெயிட் பண்ணணும் சமைக்கிறதுக்கு. ஆமாம், அப்படி தான் செய்யணும். வாங்கிட்டு வந்து மறுநாளே செஞ்சிடக்கூடாது சமையல்லாம். ஓ, அதனால தான் மண் வாசனை அடிக்குது அதில். ஆமாம், அந்த மாதிரி தண்ணி கொதிக்க வச்சு தண்ணி கொதிக்க வச்சு நாலு நாள் ஆயிடுச்சா. அதுக்கப்புறமா நல்ல எண்ணெய் இருக்குது பார்த்தியா, அந்த எண்ணெய் எடுத்து அதை சட்டி நல்லா கழுவி காய வச்சிடணும். அதுக்கப்புறம் நல்ல எண்ணெய் போட்டு நல்லா தடவி ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கணும். இந்த க ஒரு துணி எடுத்து அந்த எண்ணெய் வச்சு நல்லா சட்டி ஃபுல்லாக தொடச்சிட்டு அப்படியே ஊற வச்சுட்டுனா அந்த எண்ணெய் நல்லா உறிஞ்சிடும் அந்த சட்டி. அதுக்கப்புறமா மறுநாள்லேருந்து நம்ம வந்து சமைக்க ஆரம்பிச்சிடலாம். அப்போ வந்து அந்த சட்டி வந்து எண்ணெயும் நிறைய குடிக்காது, சமைக்கிற சமையல் வந்து அடி பிடிக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சீக்கிரமாகவும் அந்த பாத்திரம் உடையாது. ஓ, இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா? ஆமாம். அப்புறம் வந்து நம்ம நான்ஸ்டிக் சமையல் பாத்திரம்லாம் யூஸ் பண்ணுறோம் பார்த்தியா, அதெல்லாம் உடம்புக்கு எவ்வளோ கெடுதல் தெரியுமா? அதனால கேன்சர்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. ம் நம்ம வந்து நான்ஸ்டிக் தவால தோசை சுடுறோம், அடி பிடிக்காம வருதுன்னு நிறைய சமையல்லாம் ஒரு கடாய் மாதிரி அதை செய்கிறோம். அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் யூஸ் பண்ணலாம். சில விஷயத்துக்கு வந்து நம்ம இரும்பு பாத்திரமும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது தவாலாம் வருது இல்லையா, அதெல்லாம் இரும்பு பாத்திரம் யூஸ் பண்ணிக்கலாம். கடாயி அந்த மாதிரி மண் பாத்திரத்துலேயும் இருக்குது, இரும்பு பாத்திரத்துலேயும் இருக்குது. முக்கால்வாசி நம்ம மண் பாத்திரத்தில் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ம் கரெக்டாக சொன்னா கோமதி. அந்த காலத்தில் எங்கள் பாட்டி வீட்டிலலாம் இந்த மாதிரி சட்டியில் தான் சாதம் வடிப்பாங்க. இந்த பா சாப்பாடு வடிக்கிறதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பானை மாதிரி. ம் அதில் தான் சாதம் வடிப்பாங்க. இந்த சட்டியில் குழம்பு வைப்பாங்க, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு எது வந்தாலும் இந்த சட்டியில் தான் செய்வாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ம் அதில் வந்து சுட வச்சு சுட வச்சு நம்ம வச்சோம்னா அவ்வளோ சீக்கிரமாக கெட்டே போகாது. அவ்வளோ டேஸ்ட்டும் அதிகமாக அதிகரிச்சுட்டே போகும் ரெண்டு நாள் ஆச்சுனாலே. சூப்பராக இருக்கும் தெரியுமா? பாட்டியா கோமதி, மூணு பேரும் காலையில் எங்கே கிளம்பிட்டாங்க பேக்லாம் எடுத்துங்கன்னு. ஆமாங்கம்மா, எங்கே கடைக்கு போகிறாங்க போல இருக்கு.
என்ன பெரியம்மா ரோட்ல நின்று இருக்க? யார் ரோட்டில் போகிறாங்க வராங்க எங்கே போகிறாங்க எங்கே வராங்க அதெல்லாம் பார்த்து நின்று இருக்கியா? உனக்கு வேலை கிடையாது வீட்டில்?
ஆமாடி, எனக்கு வேலை இல்லை, அதை ரோட்ல நின்று யாராவது எங்கே போகிறாங்கன்னு பார்த்துன்னு இருக்கேன். மூணு பேரும் எங்கே கிளம்பிட்டீங்க பையில எடுத்துங்கண்ணே?
இந்த ஊரில் மக்கள் தொகை அதிகமாகிடுச்சான், அதான் இவங்க ரெண்டு பேரும் எடுத்துன்னு போய் நாடு கடத்திட்டு வரலான்னு போகிறேன்.
எது நாடு கடத்த போறீங்களா?
ஆமாக்கா, ரொம்ப தொல்லையாக போச்சு உங்களால். அதான் கொஞ்ச நாளைக்காவது நம்ம ஊர் நல்லா நிம்மதியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேற எங்கேயாவது எடுத்துன்னு போய் கண்காண தேசத்தில் விட்டு வரலான்னு பார்க்குறேன்.
<laughs> அது ஒன்றும் இல்லைக்கா, மளிகை சாமான்லாம் வீட்டில் காலி, அதனால காய்கறி மளிகை சாமான் எல்லாம் வாங்கிட்டு வரலான்னு போகிறோம். நீங்களும் வரீங்களா கடைக்கு? ஆ, எங்கள் வீட்டுக்காரர் எப்போ வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு எனக்கு. நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க. பரவாயில்லக்கா, உங்கள் வீட்டுக்காரர் எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துறாரு உங்களுக்கு. எங்கள் வீட்டில் ஒன்று இருக்குதே, ஒரு பொருள் கேட்டாலும் வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டேது. ம் கடைக்கு போகிறீங்களா? என்னென்ன வாங்கணும் எல்லாம் லிஸ்ட்டு எழுதி போட்டு எழுதிங்களா? மளிகை சாமான் லிஸ்ட்லாம்? எது மளிகை சாமான் லிஸ்ட்டா? அப்படின்னா வாங்கிட போகிறா. அரிசி ஒரு மூட்டை, பருப்பு, எண்ணெய், இந்த மிளகா, தனியா, இந்த மாதிரி தானே வாங்க போகிறோம். அது வாயிலே சொல்லிடுவோம், அது லிஸ்ட்லாம் தேவை கிடையாது. உங்கள் வீட்டில் மூணு பேர் தான் இருக்கீங்க, ஒரு மூட்டை அரிசி ஆகுமா ஒரு மாதத்துக்கு? ஆமாக்கா, ஒரு மூட்டை கரெக்டாக இருக்கும் எங்களுக்கு. அப்புறம் கோதுமை கொஞ்சம் வாங்கிப்போம், ம் சப்பாத்திலாம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு. ஆமாம், இட்லி தோசை எல்லாம் போடுறதுக்கு ரேஷன் வந்து அரிசி போடுறாங்களே, அதை வச்சு இட்லி தோசைக்கு மாவு அரைச்சி வச்சுப்போம்.
என்னது நீ அரைச்சி வச்சுப்பேன் மாவுல?
நான் அரைக்க மாட்டேன், எங்கள் மாமியார் அரைச்சி வைக்கும்.
அப்படி தெளிவாக சொல்லு, நீ நம்ம அரைச்சி வைக்கிற மாதிரி சொல்லின்னு இருக்க.
அரிசின்னா என்ன மாதிரி அரிசி வாங்குவீங்க? ஏக்கா என்னக்கா கேள்வி கேட்குற நீ? அரிசின்னா என்னது? ஆ புழுங்கல் அரிசி வாங்குவோம். இருக்கிறதுல கொஞ்சம் மெலிசா டக்குனு அப்படி போ சுத்தலில் போட்டோன்னே அப்படியே அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடுற மாதிரி இருக்க அரிசியை வாங்குவோம். அந்த அரிசிக்கு என்ன பேர் ஏது பேர் அதெல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம். மெலிசா இருக்கா பார்க்கறதுக்கு டக்குன்னு வந்து போதா அந்த மாதிரி அரிசி கேட்டு வாங்கிட்டு வருவோம்.
இதுக்கு நீங்கள் பேசாமல் சாப்பாடவே வாங்கிடலாமே, எதுக்கு அரிசி கூட வாங்குறீங்க?
அந்த மாதிரி எங்கடி விற்கிது? அதான் அரிசி வாங்கி வடிக்கிறோம். ம் தண்ணியில் போட்ட உடனே வெந்துடுற மாதிரி அரிசி வாங்கி வாங்கி நல்லா பழக்கப்பட்டு போச்சு உங்களுக்கு.
அப்புறம் சிறுதானியத்தில் என்னென்ன வாங்குவீங்க? எது சிறுதானியமா அப்படின்னா கடுகா? நல்லா கேட்டப்போ. சிறுதானியம்னா சாமை, வரகு, கம்பு, அப்புறம் குதிரைவாலி, திணை, இந்த மாதிரி. என்னது இது புதுசாக இருக்குது இந்த பேர்லாம்? ஆ, கேழ்வரகு மட்டும் எனக்கு தெரியும், மற்ற பேர்லாம் எங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. இந்த மாதிரி நம்ம நாட்டில் நிறைய சிறுதானியங்கள் இருக்கு. ஆ, இதெல்லாம் நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்குலாம் எவ்வளோ சக்தி தெரியுமா? உங்களுக்கு சிறுதானியத்தை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். அது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ஆமாக்கா, ஒரு வாட்டி எங்கள் வீட்டுக்காரர் கூட வாங்கி வந்தார் சிறுதானிய பவுடர் சொல்லிட்டு. அதை வாங்கி வந்து தோசை சுட்டு சாப்பிட்டு பார்த்தோமா, ஆ அது ஜீரமே அவளை அப்படியே நெஞ்சு கடிக்கிற மாதிரி இருந்தது. அதுலேருந்து நான் அதை சாப்பிட்றதே கிடையாது. என்ன பெரிய பொண்ணு அங்கே ஓடிட்ட கோமதி அக்கா பக்கத்தில்?
ஆ அங்கே இருந்தால் சரியாக காது கேட்க மாட்டேது, அதான் உங்கள் பக்கத்தில் வந்து நின்னுங்க.
சிறுதானியத்தை வந்து நம்ம எப்பவுமே நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் சமைக்கணும். ஒரு மணி நேரத்துலேருந்து இல்லை அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் அந்த மாதிரி ஊற வச்சு தான் சமைக்கணும். உடனடியாகவே மாவை அரைச்சி தோசை சுடுறது, இட்லி சுடுறது அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அதனால தான் நம்மளுக்கு வந்து ஜீரணம் ஆக மாட்டேது, அப்படி நெஞ்சு கடிக்கிற மாதிரி இருக்குது. நம்ம இது வந்து நல்லா ஊற வச்சு அரிசி மாதிரி நல்லா தண்ணி கொதிக்க வச்சுட்டு இந்த ஊற வச்சிருக்கலாம் ஒரு மணி நேரம், அதை போட்டு நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும்.
என்னக்கா சாப்பாடு மாதிரி செஞ்சு சாப்பிட சொல்கிறீங்க, நல்லா இருக்குமா அது?
ம் நல்லா வாசனையே சூப்பராக இருக்கும். அது கூட வந்து நம்ம தயிர் ஊற்றி தயிர் சாதமாக செஞ்சுக்கலாம், இல்லை புளி சாதம் மாதிரி செஞ்சுக்கலாம், இல்லை காய்கறிலாம் போட்டு ஒரு சேலடு மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம், பொங்கல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த சிறுதானியத்தில் நம்ம செய்கிற தப்பு என்ன தெரியுமா? அது மாவு மாதிரி அரைச்சி நல்லா புளிக்க வச்சு இட்லி ஊற்றலாம், தோசை ஊற்றலாம் அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தியா? அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஏன்னா அதுக்கு நொதித்தல் வந்து கம்மியான ஒரு டைம் தான், சீக்கிரமாக நொதிக்காது அது. அது மாதிரி சீக்கிரமாக ஜீரணம் ஆகாது. அதனால அந்த மாதிரி மாவை அரைச்சி நம்ம யூஸ் பண்ணுறதை விட வேக வச்சு சாப்பிட்றது நமக்கு ரொம்ப நல்லது.
நொதித்தல் என்ன இருக்கா?
அது வந்து நம்ம வந்து மாவு புளிக்கிறது அப்படி சொல்கிறோம் பார்த்தியா, அந்த மாதிரி அது சீக்கிரமாக புளிக்காது. இப்போ நம்ம தோசைக்கெல்லாம் மாவு அரைக்கும் போது சீக்கிரமாக புளிக்குது இல்லையா, எட்டு மணி நேரத்தில் அந்த மாதிரி சீக்கிரமாக புளிக்காது. அதனால மாவெல்லாம் இதை யூஸ் பண்ணக்கூடாது. அக்கா, இதை வாங்கி எப்படி நம்ம சாதமாக வடிக்கிறது, எப்படி அதுக்கு தண்ணிலாம் ஊற்றுறது? ம் நம்ம ஒரு டம்ளர் அரிசி அப்படி எடுத்துக்கணும்னு வச்சுக்கேன், அதுக்கு வந்து மூணு டம்ளர் தண்ணி வைக்கணும். நம்ம சாதாரண அரிசிக்கெலாம் வந்து ஒரு டம்ளர் அரிசினா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வைப்போம். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசினா மூணு டம்ளர் தண்ணி வைக்கணும். மூணுலேருந்து மூன்றரை கூட வைக்கலாம். ஆமாம், இது வந்து இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் நல்லா சமைக்கணும். ஸ்லோவில் வச்சு நல்லா சமைக்கணும். இந்த மாதிரி சமைக்கும் போது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கு நல்ல சத்து கிடைக்கும். அக்கா, இதை குக்கரில் வச்சு சமைக்கலாமா? ஆ, குக்கரில் வச்சு சமைக்கலாம். குக்கரில் வச்சு சமைக்கும் போது அதே மாதிரி தான், ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி வச்சு நம்ம சமைக்கலாம். இப்போ வரகு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நம்ம சாதம் மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த குதிரைவாளி அரிசி அப்படி சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் வந்து கூழ் கஞ்சி அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
அப்போ டெய்லியும் எங்கள் வீட்டில் இனிமேல் சிறுதானியம் தான்.
நம்ம வந்து புதுசாக சாப்பிட ஆரம்பிக்கிறோம்னும் போது நமக்கு சீக்கிரம் அது உடம்புக்கு நம்ம உடம்புக்கு ஒத்துக்காத மாதிரி தான் தெரியும். இது வந்து நம்ம வாரத்தில் மூணு நாள் சாப்பிட்லாம். ஒரு வேளைக்கு மட்டும் அது சாப்பாடாக எடுத்துக்கலாம். நம்ம தினமும் சாப்பிட வேணாம். ம் இந்த சிறுதானியத்தில் வெண் சோளம் இருக்குது. அதில் வந்து புரத சத்து ரொம்ப அதிகம். இது வந்து குழந்தைங்களுக்குலாம் நல்லது. அப்புறம் ராகி, இதில் வந்து பெண்களுக்கு தேவையான கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது, நார் சத்து அதிகமாக இருக்குது. இது வந்து பெண்களுக்கு குழந்தைங்களுக்குலாம் சாப்பிட கொடுக்கலாம். அப்புறம் திணை வந்து கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து பீட்டா கரோட்டின் அப்படின்ற சத்து இருக்குது. அதனால நம்ம கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது இந்த திணை அரிசி. அது வந்து பொங்கல், பாயாசம் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம்.
ஆ, இந்த சிறுதானிய அரிசிலாம் இப்போ புதுசாக வந்திருக்காக்கா நம்ம நாட்டுக்கு?
அப்படி இல்லை பெரிய பொண்ணு, இந்த சிறுதானியம் வந்து நம்ம மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னிலேருந்து நம்மளாம் யூஸ் பண்ணின்னு இருக்கோம். ஆமாம், இது வந்து புரதங்கள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதில் ஆதி காலத்து மனுஷங்கள்லாம் வந்து இதுதான் சாப்பிட்ருக்காங்க. அப்போல்லாம் விவசாயம் வந்து அரிசி அந்த மாதிரி விவசாயம் பண்ண தெரியாதுல்ல அவங்களுக்கு. இந்த மாதிரி சிறுதானியங்கள் தான் அவங்க உணவு எடுத்திருந்தாங்க. அப்போ அவங்க ஆரோக்கியமாக வந்திருக்காங்க.
ஓ அப்படியா?
ஆமாம், இந்த சிறுதானியங்களை விளைய வைக்கிறதுக்கு வந்து நமக்கு நிறைய தண்ணியும் தேவை கிடையாது. இது வந்து விவசாயிகளுக்கும் ஒரு நண்பர்கள் மாதிரி. நிறைய தண்ணியும் தேவையில்லை, அதே மாதிரி சீக்கிரமாக வளர்ந்துடும். நிறைய காலங்களும் தேவையில்லை, சீக்கிரமாக வளர்ந்துடும்.
அப்போது சிறுதானியங்கள் வந்து நாட்டுக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லது, நம்ம உடம்புக்கும் நல்லது, அதானே சொல்ல வரீங்க?
ஆமாம் பெரிய பொண்ணு, கரெக்டாக சொன்னேன். அப்புறம் ராகி, ராகினா நமக்கு தெரியல கேழ்வரகு. அதில் வந்து நம்ம பால் இருக்கு இல்லையா, பசும்பால், அதை விட ரெண்டு மடங்கு சத்து அதிகமாக இருக்கான். இது யாருக்காவது தெரியுமா? அப்படியேக்கா சொல்கிறீங்க? இவ்வளோ விஷயம் இருக்குது, இது நாள் வரைக்கும் எங்களுக்கு தெரியாமல் போச்சு இதெல்லாம். இந்த சிறுதானியம் வந்து நம்ம பக்கோடா அந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடக்கூடாது, புரியுதா? ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது, முறுக்கு சுடுறது, ஓட்டாட்டை சுடுறது, அந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடக்கூடாது. இது வந்து வேக வச்சு சாப்பிட்றது நமக்கு ரொம்ப நல்லது. எல்லாம் முளை கட்டி கூட சாப்பிட்லாம். ஆமாம், நமக்கு ஆன்டி நியூட்ரிஷன் அதிகமாக கிடைக்கும், புரிஞ்சுதுங்களா? முளை கட்டி சாப்பிடுங்க முக்கால்வாசி. அப்புறம் இது யார் யார் சாப்பிடக்கூடாதுன்னா ஹைப்பர் தைராய்டு இதுக்கு பற்றி அதிகமாக ஹைப்பர் தைராய்டு சொல்லுவாங்க, மாத்திரை சாப்பிட்றாங்களா தைராய்டு பிரச்சனைக்கு, அவங்களாம் வந்து இந்த சிறுதானியங்களை சாப்பிடாம இருக்கிறது கொஞ்சம் நல்லது. இந்த கம்பு, ராகி அந்த மாதிரி சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஆமாம்.
அப்போது மற்றவங்களாம் சாப்பிடலாம்லக்கா?
ம் இந்த சிறுதானியம் சாப்பிட்றதுனால சர்க்கரை அளவு கண்ட்ரோலில் இருக்கும். அப்புறம் வந்து கொலஸ்ட்ரால் அளவு கண்ட்ரோலில் இருக்கும். அப்புறம் பிளட் ப்ரெஷர் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் கண்ட்ரோலில் வருதான். அப்புறம் உடம்பு வந்து எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த சிறுதானியத்தை செஞ்சு உணவாக செஞ்சு சாப்பிடும்போது உடம்புல இருக்க கெட்ட கொழுப்புலாம் குறைஞ்சி உடலும் மெலியும், அந்த உடல் எடையும் குறையும். அப்புறம் இதில் வந்து நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ம் நார்ச்சத்து வந்து கோதுமையை விட ஆறு பங்கு அதிகமாக இருக்குது இந்த சிறுதானியங்களில்.
அப்போது நார்ச்சத்து அதிகமாக இருக்குன்னா அப்போ வந்து வயிறு சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்லது. அதான் சொல்கிறீங்க, மலச்சிக்கல்லாம் தீக்கும் அது.
ம் சரியா சொன்ன பெரிய பொண்ணு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சிறுதானியங்களில் நல்லா வேக வச்சு நல்லா முளை கட்டி சாப்பிடுங்க. ம் உடம்பு நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெரிய பொண்ணு டிவியில் பார்த்தியா செய்தியில்?
மொட்டையா டிவியில் பார்த்தியானே? என்னத்தை பார்த்தாங்க? சரி, என்னமோ சொல்கிறாங்க.
அதான் பெரிய பொண்ணு, சென்னையில் வெள்ளத்தில் வந்து ஒரு வீடு அப்படியே முக்கால்வாசி தொண்ணூறு பர்சன்ட் முழுகி போச்சு. ம் ஒரு அம்மா வந்து ரெண்டு குழந்தைங்கள லேப்பில் உட்கார, லேப்டாப் இருக்கு பார்த்தியா வீட்டில், அந்த லேப்பில் உட்கார வச்சுன்னு இந்த அம்மா வந்து சிலிண்டர் மேலே நின்று அப்படியே இருந்திருக்காங்க நைட்டு ஃபுல்லாக.
ஆமாம் ஆமாம், அந்த செய்தியா நான் கூட பார்த்தேன்.
அப்புறம் எப்படி அவங்கள காப்பாற்றினாங்க? அப்புறம் அவங்கள வந்து வெள்ள நிவாரண மீட்பு படையினர் வந்து காப்பாற்றி முகாமுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. கேட்கும் போது எவ்வளோ பயமா இருக்குல்ல?
ஆமாம், அந்த அம்மாவுக்கு எவ்வளோ தைரியம் பார்த்தியா? இதான் தாயை விட சக்தி இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது.
கோமதி, கோமதி என்ன பண்றாங்க? இங்க வா. ஆ இதோ வரேம்மா. ஆ சொல்லுங்கம்மா. இவங்க பேசினதெல்லாம் கேட்டியா? ஆ ஆமாம்மா, கேட்டுன்னு தான் இருந்தேன். நான் கூட பார்த்தேன் செய்தியில. உட்காரு, உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க? இதோ ஒரு நிமிஷமா, தயிர் சாதம் செஞ்சுட்டு இருக்கேன், அதை எடுத்துட்டு வரேன், எல்லாம் சாப்பிடலாம். நல்ல வேலை, நான் கூட வீட்டில் போய் சமைக்கணுமான்னு பார்த்தேன், இங்கே சாப்பிட்டு போயிடலாம்.
ஓசில் கட்சா பையனால எந்த கூட விட மாட்டேல கீதா.
பெனால போய் சாப்பிட முடியுமா? தயிர் சாதம் தான் சாப்பிட முடியும். ம் அப்படியே பேசினே இருங்க, அதோ எடுத்துட்டு வந்துடுறேன்.
பெரியமா கோமதி அக்கா வந்ததுலேருந்து வீட்டில் அடுப்பே பற்ற வைக்கிறது இல்லை போல.
ஆமாம் ஆமாம், நீ சொல்றது கூட சரிதான். நான் ஒரு ஆள் தானே, எதுக்கு அடுப்பத்தை வச்சு சமைச்சுன்னு போனேன்? கோமதி கொடுப்பா, அப்படியே சாப்பிட்டு இங்கே தண்ணியில் உட்காந்துருக்கேன்.
இது ஒரு வேலை நீ செஞ்சுனுக்க.
இந்தா கீதா, தயிர் சாதம் சாப்பிடு. அக்கா ஃபர்ஸ்ட் எனக்கு கொடுங்க, அப்புறமா கொடுப்பீங்க கீதாக்கு. நான் உனக்கு கூட இருக்கு, அவசரப்படாத, இரு எடுத்துட்டு வந்து தரேன். எதுக்கும் அவ்வளோ அவசரம் தெரியல, எல்லாருக்கும் தானே தரேன்னு சொல்றாங்க. அமைதியாயிரு ராணி. இது என்னது இது? அரிசியில் செஞ்ச மாதிரியே இல்லை, வேற டிஃப்ரெண்டா இருக்கு. ஆமா கீதா, இது வந்து அரிசியில் செஞ்சது இல்லை. அப்போ வேற எதுல செஞ்சிருக்கீங்க? இது வந்து குதிரைவாலி அரிசியில செஞ்சிருக்கேன். அது குதிரைவாலா? குதிரைவாலி செஞ்சீங்க? இல்ல, குதிரை வால் இல்லை, குதிரை வாலி. இது வந்து சிறுதானியத்துல ஒரு வகை அரிசி. ஓ சிறுதானியமா? நான் கூட பயந்தே போயிட்டேன் குதிரைவாலின்னு சொன்னோன்னே. இந்த குதிரைவாலி அரிசியை வந்து நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுக்கு எவ்வளோ நன்மைகள் இருக்கு தெரியுமா? அப்படி என்னென்ன நன்மை இருக்கு இதுல? இந்த குதிரைவாலி அரிசியில வந்து கோதுமையோட ஆறு மடங்கு நார்ச்சத்து அதிகமாக இருக்கு. என்னது நார்ச்சத்து அதிகமாக இருக்கா? ஆமா, இது நம்ம சாப்பிட்றதுனால சுகர் லெவலும் கண்ட்ரோலில் இருக்கும். அப்புறம் வந்து இந்த ரத்த கொதிப்பு இருக்க பிபிலாம் அதெல்லாம் கூட கண்ட்ரோலுக்கு வருமா? அப்படியா? ஆமாம், இது வந்து உடல் எடையை குறைக்கணும், உடம்புல இருக்க கெட்ட கொழுப்புலாம் போக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இதை சாப்பிட்லாம். அப்புறம் வந்து உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். இது இது வந்து ரத்த சோகையையும் குணப்படுத்தும். உடம்புல வந்து ரத்த சிவப்பணுக்கள் அதிகமாக உற்பத்தி ஆகிறதுக்கும் இது வந்து நம்மளுக்கு உதவி செய்யுது. கீதா, நீ கூட இதை நிறைய சாப்பிடு. நீ தான் பார்க்கறதுக்கு ரத்த சோகை அந்த மாதிரி இருக்க. முதல்ல நீ சாப்பிடு.
அப்புறம் வந்து இது வந்து ஃபுட் அலர்ஜி சொல்லுவாங்க பார்த்தியா, இது சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது, அது சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தியா, அந்த மாதிரி அலர்ஜியும் இது சரிப்படுத்தும். அப்புறம் நாள்பட்ட நோயெலாம் வராமல் இருக்கிறதுக்கு இது நல்லா நமக்கு சக்தியை கொடுக்கும். இது உடம்புல இருக்க செல்களையும் பாதுகாக்குது. அதுக்கப்புறம் மலச்சிக்கலை போக்கும். அப்புறம் குடலோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
ம் இதில் எவ்வளோ விஷயம் இருக்கா?
இது வந்து நம்ம வந்து நல்லா ஊற வச்சு வேக வச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து மற்றபடி ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு சாப்பிடக்கூடாது, முறுக்கு அந்த மாதிரிலாம்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா இது ரொம்ப சத்து உள்ளதாக தெரியுது. சரி, அப்போ டெய்லியும் செஞ்சு சாப்பிட்றோம்.
டெய்லிலாம் சாப்பிடக்கூடாது. இதை வாரத்தில் மூணு நாள் ஒரு வேளைக்கு, இந்த மூணு நாள் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வேளைக்கு சாப்பிட்டா போதும். தானமாக சாப்பிடக்கூடாது. எதுவுமே அளவுக்கு மிஞ்சினா அமுதமும் நஞ்சு.
ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க வீடியோ போடுறோம்ல, எங்களுக்காக நீங்க ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.